அனைவருக்கும் வணக்கம் கடகராசனிகர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும் அதிசய நிகழ்வு ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசனிகர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது இன்றைய நாள் என்ன நாள் என்று பார்க்கும்போது இன்றைய நாள் சிவபெருமானுக்குரிய அண்ணாபிஷேகம் நிகழக்கூடிய ஒரு நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது அண்ணாபிஷேகம் என்பது சிவாலய வேளாக்களில் ஒன்றாகும் சோற்றை வடித்து ஆற வைத்து அதனை தெய்வ திருமேனியில் சாற்றி அதன் மீது அதிரசம் வடை போ போன்றவற்றை கொண்டு அலங்கரித்து வழிபடுவதே அண்ணாபிஷேகம் ஆகும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் போது பால் தயிர் தேன் கரும்பு சாறு போன்ற பொருட்களின் வரிசையில் அன்னத்தையும் அபிஷேகம் செய்வார்கள் சிதம்பரத்தில் ஸ்படிகள் லிங்கமூர்த்திக்கு தினமும் அண்ணாபிஷேகம் செய்யப்படுகிறது அண்ணாபிஷேகத்திற்கென்றே ஐப்பசி மாத பௌர்ணமியையொட்டி வரும் அஸ்வினி திருநாளை குறித்து வைத்துள்ளனர் இந்த நாளில் பிற்பகலில் சிறப்பாக அண்ணாபிஷேகம் செய்யப்படுகிறது அது மட்டுமில்லாமல் சிவலிங்க மூர்த்திக்கு பால் தயிர் போன்ற அபிஷேகம் செய்து ஒற்றாடை சாற்றி அதன் பின்பு அன்ன அன்னத்தை முழுவதும் மூடும்படி அபிஷேகம் செய்து அதன் மீது அதிரசம் அப்பம் முறுக்கு வடை தேன்குழல் போன்றவற்றால் அலங்கரித்து எதிரே அடுக்கு இலைகள் இட்டு அதில் வாழைக்காய் கறி வெண்டைக்காய் கறி போன்ற கறி வகைகள் சுண்டல் புளியோதரை வெண்பொங்கல் சர்க்கரை பொங்கல் போன்ற அன்னங்கள் பாயாசங்கள் போன்றவற்றை அலங்காரமாக வைத்து வழிபாடு செய்யப்படும் பெருமானைக்கு சகல தீபாராதனைகளும் தேவ தேத தேவாத திருமுறைகளும் பாராயணங்களும் நடத்தப்படும் அன்பர்கள் அன்ன அமர்ந்திருக்கும் பெருமானை கண்ணார கண்டகளித்து பின் திரையிட்டு அலங்காரங்களை கலைவார்கள் பெருமானின் உச்சியில் வைக்கப்படும் திரளையும் படைக்கப்பட்ட பட்சணங்கள் கரிகள் ஆகியவற்றில் சிறு பகுதி அகன்ற தட்டில் வைக்கப்படும் அதை பரிசாரகன் தலைமீது வைத்து குடை தீவட்டியுடன் மேலதாளங்கள் முழங்க ஆலயத்தையும் திருவீதிகளிலும் வலம் வந்து தீர்த்த குளத்தில் கரைத்து விடுவார்கள் பின்னர் கோவிலுக்கு வந்து பெருமானுக்கு அபிஷேகம் தீபாராதனை செய்து பெருமான் மீது அபிஷேகம் செய்யப்பட்ட அன்னத்தை எடுத்து குழம்பு தயிர் போன்றவற்றுடன் கலந்து அன்பர்களுக்கு பிரசாதமாக அளிக்கப்படும் பெருமான் உயிர் உயிர்களுக்கு வாழ்வின் ஆதாரமாக இருக்கும் உணவாகவும் நீராகவும் இருப்பதை குறிப்பதாகவும் அன்னாபிஷேக விழாவை காண்பதும் அதில் அளிக்கப்படும் நிவேதனங்களை உண்பதும் பெரும் புண்ணியமாக கருதப்படுகிறது அண்ணாபிஷேக படையல் உணவை உண்பவர்களுக்கு வாழ்வில் உணவு தட்டுப்பாடு வராது என நம்புகின்றனர் அண்ணாபிஷேகம் என்பது சிவபெருமானுக்கு மட்டுமே உரியதாக சொல்லப்பட்டுள்ள விழாவாகும் ஆனாலும் முருகன் கோவில்களிலும் கொண்டாடப்படுகிறது திருச்செந்தூரில் சண்முகருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது வெண்ணெயை கலந்து சண்முகர் மீது சாற்றி பட்சண பலகாரங்களால் அலங்கரித்து வழிபாடு இது உரிய சிறப்பு வழிபாடாகும் மாமன்னர் ராஜேந்திர சோழன் கங்கை வரை படையெடுத்து வென்று வந்ததை நினைவூட்டும் கட்டியதை கங்கை சோழபுரம் கோவிலாகும் இதன் லிங்கம் பெரியதாகும் ஐப்பசி பௌர்ணமி என்று ஆயிரம் கிலோ அன்னத்தை பெருமானுக்கு அபிஷேகித்து நிவேதனமாக அளிக்கின்றனர் இத்தகைய பெரிய அன்னதானத்தை வேறங்கும் பார்க்க முடியாது அதே போல பெரிய சிவாலயங்களில் உச்சி வேளையில் நிவேதிக்கப்படும் அபூரணமான உணவை குழித்தலிகை என்று அழைக்கப்படும் இதில் நடுவில் அன்னத்தை பட்டையாக அடித்து சாற்றி வைக்கப்படும் அந்த அன்னத்தினை உச்சியில் இருக்கும் குழியில் விட்டு இருப்பார்கள் அன்னத்தைச் சுற்றி சிறு சிறு கிண்ணங்களில் பருப்பு சாம்பார் மோர் குழம்பு ரசம் தயிர் கூட்டு பச்சடி காய்கறி பொரியல் அப்பளம் பாயாசம் வடை பனியாரம் ஆகியவை வைக்கப்பட்டிருக்கும் இது முழுமையாக உணவாக இருக்கும் அதேபோல் போல் கோத்தளிகை என்பதே குளித்தளிகை என ஆனதென்பர் அரச உணவாக இருப்பதையொட்டி இந்த பெயர் பெற்றது அன் அண்மை காலம் வரை குளித்தலிகை நிவேதனம் செய்யப்பட்டு வந்தது இப்போது ஆட்பற்றாக்குறை போன்ற காரணங்களால் குளித்தலிகை நிவேதனம் செய்யும் வழக்கம் அதிகம் இல்லாமல் போய்விட்டது குளித்தலிகை நிவேதனம் பற்றி நமக்கு சொல்வதாவது அகன்ற மூங்கில் தட்டு அதன் நடுவில் சற்று சிறிய தட்டு அதில் வாழை இலை வட்டமாக வெட்டி போட்டு பெரிய பட்டையாக அன்னம் அதன் மீது பருப்பு வைத்து அதில் சற்று நெய் விட்டு அதன் மீது பூ ஒன்றை வைப்பர் இந்த தட்டை சுற்றி வாழை இலையில் தைத்த பத்து முதல் பதினாறு வகையிலான தொன்னைகள் அதில் சர்க்கரை பொங்கல் புளியோதரை வாழைக்காய் கறி குழம்பு ரசம் கூட்டு தாளித்த தயிர் வடை அப்பம் அரிசி முறுக்கு போன்றவை இடம் பெற்றிருக்கும் இவை ஒவ்வொன்றிற்கும் ஒரு பூ வைக்கப்பட்டிருக்கும் இதுபோல் மூன்று தட்டுகள் பரிசாரர்கள் மூவர் இந்த தட்டுக்களை தலையில் சுமாடு வைத்து அதன் மீது வைத்து கொள்ள குடை தீவட்டியுடன் மடைப்பள்ளியில் இருந்து புறப்பட்டு பரிகா பிரகாரத்தை வளம் வந்து கொடிமரத்திற்கு எதிரே உள்ள வாயில் வழியாக உள்ளே செல்வார்கள் ஐந்து நிமிடங்கள் வரை திரையிட்டு நிவேதன சொல்லப்படும் நிவேதனம் முடிந்ததும் திரும்பவும் தட்டுக்கள் தலைவாயில் வழியாக வெளிவந்து பிரகாரத்தை வளம் வந்து மீண்டும் மடப்பள்ளியில் கொண்டு சென்று வைக்கப்படும் நிவே நிவேதித்துக்கு செல்லும் போது மேலதாள குடை தீவட்டியுடன் இருப்பதும் இப்போதும் உடன் வரும் நிவேதனத்திற்கு செல்லும் போது தலிகை மல்லாயிரமும் அதே போல் திரும்பும் போது எச்சரிக்கை மல்லா வாசிக்கப்படும் தெய்வங்களுக்கு செய்யப்படும் நிவேதனங்களுக்குரிய பெயர்களில் மடப்பள்ளியும் ஒன்றாகும் பழைய காலத்தில் தெய்வங்களுக்கு இடப்படும் உயர்ந்த உணவு மடை என்னும் சொல்லால் குறிப்பிடப்பட்டது மாடை என்பது செல்வத்தையும் மடை என்பது உணவையும் குறிப்பதாகும் இலக்கியங்களில் தெய்வங்களுக்கு படைக்கப்படும் உணவு மடை எனப்பட்டது ஆலயங்களில் தெய்வங்களுக்குரிய மடையை செய்வதற்கான இடம் மடப்பள்ளி எனப்பட்டது வடமொழியில் பசனாலயம் என்று கூறுவார்கள் பசனம் என்றால் சமைப்பது எனவே இதனை பசனாலயம் எனவும் அழைத்தனர் ஆலயங்களில் பெருமளவு உணவு நிவேதனமாக தயாரிக்கப்பட்டதால் மடைப்பள்ளியில் பெரியதாக அமைத்தனர் சமைக்கவும் பாத்திரங்களை கழுவி தூய்மை செய்யவும் தேவையான நீரை பெற மடப்பள்ளிக்குள்ளேயே கிணறு அமைக்கப்பட்டது பெரிய பாத்திரங்களை வைத்து சமைக்கும் வகையில் கோட்டை அடுப்புகள் கட்டப்பட்டன சமைத்த அன்னத்தை ஆற வைக்கவும் அதனுடன் குழம்பு முதலியவற்றை சேர்த்து கிளறுவதற்காகவும் பெரிய பலகை கற்களால் அமைக்கப்பட்டது ஒருபுறம் பொருட்களை வைக்க அலமாரிகள் கட்டப்பட்டிருந்தன அரிசி பருப்பு எண்ணெய் ஆகியவற்றை சேமித்து வைக்க பெரிய மண் பானைகள் சால்கள் எண்ணெய் குடங்கள் வைக்கப்பட்டிருந்தன சமையலை தொடங்கும் முன் விநாயகரை வணங்க சிறிய வடிவிலான விநாயகர் செய்து வைக்கப்பட்டது மடைப்பள்ளிக்குள் இருக்கும் கிணறுகளில் மழைநீர் நேரடியாக சேர இடைவெளி விட்டிருந்தனர் அடுப்பின் புகை வெளியேறும் வெளிச்சம் வரவும் அதேபோல் புகை கூண்டுகளுக்கும் ஜன்னல்களுக்கும் அமைக்கப்பட்டிருந்தன ஒவ்வொரு துறைக்கும் தலைவன் இருப்பது போல் சமையல் கலையில் தேர்ந்தவனுக்கு தலைவனாக இருப்பவன் மடையடுவோர் தலைவன் எனப்பட்டான் இந்த மடை தலைவன் என்பவன் சமையலுக்கு பயன்படுத்த படுத்தப்படும் பொருட்களின் சுத்தம் பற்றியும் வகை எதற்கு பகை என்பதை அறுசுவைகளில் கலப்புகளால் உண்டாகும் சுவை வேறுபாடு குண வேறுபாடு பற்றி நன்கு அறிந்திருக்க வேண்டும் என்கின்றது சுக்கரநீதி நடைமுறையில் பாகம் செய்பவன் எனப்படுகிறான் கோவில்களில் சுயம்பாகி என்று அழைக்கப்படுகின்றனர் அதேபோல் உணர்விற்கு சுவை சேர்ப்பது உப்பாகும் உப்பு உணவின் தன்மையை சுவையை மேம்படுத்துகிறது உப்புதல் மேம்படுத்துதல் வடிவம் அறுசுவகையும் சுவையுமே உப்பால் உண்டாக அதாவது இனிப்பு கரிப்பு கார்ப்பு புளிப்பு உப்பில்லா பண்ணம் குப்பையிலே என்பது பல மொழியாகும் வடமொழியில் உப்பை லவணம் என்பார்கள் உப்பினால் லிங்கம் செய்து வழிபடும் வழக்கம் உள்ளது உப்பிலான லிங்கம் லவண லிங்கம் எனப்படும் அவருடைய தேவி லவணேஸ்வரி என்று அழைக்கப்படுகிறார்கள் ராமேஸ்வரத்தில் மேற்கு பகுதி பிரகாரத்தில் செய்து வைத்து வழிபட்ட லவணலிங்கம் லவணேஸ்வரியோடு காட்சிப்படுத்துகிறார் உப்பு எளிதில் கரைந்துவிடும் தன்மை கொண்டது ஆனால் இந்த உப்பு லிங்கம் பல நூற்றாண்டுகளாக கரையாது உறுதியாக உள்ளது கௌரி விரதங்களில் லவண கௌரி விரதம் என்பதும் ஒன்றாகும் உப்பை குவித்து வைத்து ஆடை ஆபரணங்களால் அலங்கரித்து கௌரி தேவியாக வழிபடுகின்றனர் கல்வெட்டுக்கள் கோவில்களுக்கு கொடுக்கும் உப்பை உப்பமுது என்றே குறிக்கின்றன கோவில்களில் உப்பு சேர்த்தே சமைக்கின்றனர் தானம் அளிப்பதற்குரிய பொருள்களில் உப்பு ஒன்றாகும் இதனை லவண தானம் என்பார்கள் உப்பை வைக்க மரத்தாலான பாத்திரங்களை பயன்படுத்தினர் உப்பு எளிதில் நீர்த்துவிடும் உலோகங்களை அறிந்துவிடும் உப்பு எளிதில் நீர்த்துவிடும் உலோகங்களை அரித்துவிடும் அதனால் அதனை மரத்தில் சேமித்தார்கள் இன்றைய நாளில் நாம் சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாக உணவு தட்டுப்பாடு நீங்கி எப்பொழுதும் வீட்டில் உணவு குறை நீங்கும் செழிப்பு அமைதி நலம் கிடைக்கும் பித்ருதோஷம் நீங்கும் பாவங்கள் நீங்கி செல்வ வளம் உயரும் என நம்பப்படுகிறது